வணக்கங்க. செல்கான் இண்டஸ்ட்ரி உங்களுக்கே தெரியும். செல்கான் வந்து போர்வெல் வாட்டர் பம்புங்கள ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி, ஒரு புதுமையான விஷயங்கள், பல விஷயங்கள், ஒரு விஷயம் இல்லை பல விஷயங்களை செஞ்சு இந்த விவசாயிகள் வந்து ஒரு 10,000க்கு மேற்பட்ட விவசாயிகள் தமிழ்நாட்டு மட்டும் இல்லை, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா வரைக்கும் நாங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரெவல்யூஷனை பண்ணிகிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி இது வரைக்கும் வந்து தமிழ்நாட்டு விவசாயிகள் மற்றும் மற்ற விவசாயிகளும் அளித்து வரும் ஆதரவுக்கு எங்கள் செல்கான் இண்டஸ்ட்ரி டீம் சார்பாக மனப்பூர்வமான நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா வந்து நன்றி மறப்பது நன்றென்று அந்த வகையில் எங்களுக்கு ஆதரவு இருக்கிற அத்தனை விவசாயிகளுக்கும் டீலர்கள், எலக்ட்ரீஷியன்கள், ஃபிட்டரு, அதெல்லாம் மற்ற டெக்னீஷியன், எங்களுக்கு மெட்டீரியல் சப்ளை பண்ணுறவங்க அத்தனை பேர்த்துக்கும் இந்த ஒரு இனிய நாளில் ஒரு நல்ல ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ எதற்கு அப்படின்னா, நம்ம எதை எடுத்தோமோ அதை கொஞ்சமாக திருப்பி கொடுக்கணும். அதாவது எங்கிருந்து எடுத்தோமோ அதே இடத்துக்கு அதை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம விவசாயம் சார்ந்த விவசாயிகளை முன்னேற்றணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையை முன்னேற்றி தான் நம்ம industry, Selcon industry, Selcon group of industries run பண்ணிட்டு இருக்கோம். அது தொடர்ந்து இப்போ ரீசெண்டாக பைப் கம்பெனி நம்ம செல்கான்ங்கிற பேரில் நம்ம ஆரம்பிச்சு பண்ணிட்டு இருக்கோம். இதில் வந்து விவசாயத்தை மட்டுமே நம்ம வந்து ஒரு குறிக்கோள், விவசாயத்தை முன்னேற்றம், அதை சார்ந்து விவசாயிகளை கூலி, விவசாயத்தில் கூலி தொழில் செய்யும் நபர்களையும் நம்ம வந்து கொண்டு வரணும், அவங்களுடைய லைஃபுக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஆண்டு முதல் செல்கான் ஃப்ரீ எஜுகேஷன் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் கீழே இந்த ஆண்டு +2 முடித்த மாணவர்கள், தன்னுடைய கல்லூரிக்கு போகக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு சில மாணவர்களை செலக்ட் பண்ணி, மாணவராக இருந்தாலும் சரி மாணவியாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, படிப்பதற்கு பணம் தான் தடை, இந்த மாதிரி ஒரு பணத்தினால படிப்பு தடைபடக்கூடாது என்பதற்காக செல்கான் வந்து செல்கான் ஃப்ரீ எஜுகேஷன் அப்படின்ட்டு இப்போ சமீப காலமாக நம்ம ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப், சோசியல் மீடியா எல்லாத்துலேயும் ஒரு இதை வந்து ஃபோட்டோஸ் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன், அது கூகுள் ஃபார்மில் ஆன்லைன் அப்ளிகேஷன் கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து நம்ம வந்து ஒரு விளையாட்டுக்காகவோ இல்லை ஒரு விளம்பரத்துக்காகவோ கொடுக்குறதில்ல. நம்ம எப்பவுமே வந்து சொல்கிறத செய்வோம், அது எந்த மாற்றமும் கிடையாது. எங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற விவசாயிகளும் சரி, எங்களை பயன்படுத்துகிற விவசாயிகள், எங்களுடைய வளர்ச்சியை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் தெரியும் நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை செய்கிறோம். அதை தொடர்ந்து இந்த ஆண்டு முதல் செல்கான் இண்டஸ்ட்ரீஸ் பிரைவேட் லிமிடெட் சார்பாக விவசாயம் சார்ந்த கூலி தொழில் செய்யும் முதல் ப்ரிஃபரன்ஸ் வந்து ஒன்றுமே முடியாத மாணவர்களுக்கு. ஏன்னா நம்ம வந்து பெரிய கம்பெனி கிடையாது, கோடிக்கணக்கில் பணம் வச்சிருக்க கிடையாது. ஏதாவது நான் எங்கள்கிட்ட வர்ற ஒரு பகுதியை நாங்கள் கல்விக்காக செலவெடுக்கணும் ஒரு நல்ல நோக்கத்தோட அப்பா அம்மா இல்லாத விவசாயிகள், அவங்களோட வாரிசுகள், பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி, +2ல நல்ல மார்க் எடுத்து எனக்கு படிக்கிறதுக்கு பணம் இல்லை, ஒரு ஃபீஸ் கட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏதாவது உதவி செய்வாங்களா அப்படின்னா கண்டிப்பாக செல்கான் வந்து அந்த இடத்துல விவசாயிகளுக்கு மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுறோம். மற்ற சிலர் கேட்டாங்க, நீங்கள் மற்ற இதுக்கு பண்ணுறீங்க, இல்லை எங்களுடைய ஃபோக்கஸ் வந்து விவசாயிகள் மட்டும்தான். அதனால இன்னைக்கு இருக்க ஸ்டேஜுக்கு எங்களால் விவசாயிகளுக்கு மட்டும்தான் எங்களால் முடிஞ்ச உதவியை செய்ய முடியும். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய விவசாயிகள் இல்லை அதை சார்ந்த நண்பர்கள், உங்களுக்கு தெரிந்தவர்கள், சொந்தக்காரங்க, இல்லை எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது இந்த மாதிரி விவசாயம் சார்ந்த தொழில் செய்து படிப்பதற்கு பணம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக எங்களை அணுகலாம். எங்களுடைய மொபைல் நம்பர் வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் சொல்கிறோம். இல்லை அப்படின்னா இன்னொரு நம்பர் கூட சொல்கிறோம், நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். 9514316666, 10666, 9514316666, 9514210666. இந்த நம்பரில் எங்களை காண்டாக்ட் பண்ணி, அதில் இன்னொரு நம்பர் நாங்கள் அந்த சோசியல் மீடியா அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த நம்பரையும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இல்லை ஆன்லைன் அப்ளிகேஷன் வாட்ஸ்அப்பில் கேட்டு அப்ளிகேஷன் கேட்டால் அப்ளிகேஷன் அனுப்புவாங்க. அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு இந்த வருஷம் இவ்வளோ நம்பருக்கு எங்களால் முடிவு பண்ணல, முடிஞ்ச அளவுக்கு எங்களால் எவ்வளோ மேக்ஸிமம் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா எங்களுடைய நண்பர்கள் நிறையா காலேஜஸில் வந்து சேர்மன்ஸ், பிரின்சிபல்ஸ் இருக்காங்க. எங்களால் முடிஞ்சால் அவங்களோட கான்டாக்டில் ஒரு தொடர்பு ஏற்படுத்தி எங்களால் முடிஞ்ச அளவுக்கு விவசாயம் சார்ந்த குழந்தைகளுக்கு நாங்கள் எங்களால் முடிஞ்ச கல்விக்கான எங்களோட சொந்த பணத்தையும் கொடுக்குறோம். அதை தாண்டி எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் எங்களுக்கு ஏதாவது ஃபீஸ் கட் கன்ஸ்ட்ரக்ஷன் வேணும் அப்படின்னா எங்கள் நண்பர்கள் கூட சொல்லி அதையும் நாங்கள் செஞ்செடுக்க தயாராக. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ வாயிலாக விவசாய குழந்தைகளுக்கு நாங்கள் உதவணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட இந்த வீடியோ போடுறோம். இதற்கு உங்களால் முடிந்த ஒரு தகவலை மற்றவர்களுக்கு பகிரணும் அப்படிங்கிறது எங்களோட தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.